மதுபான கடை வேணும்.
எங்க வேணும்?
ஆதனூர்ல, மல்லாம்பட்டி ஆதனூர்.
அனைவருக்கும் வணக்கம். தருமபுரியில் ஆலனூர் என்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து எங்களுக்கு மதுபான கடை இல்ல, ரொம்ப தூரம் போய் வாங்க வேண்டியதா இருக்கு. எங்களுக்கு எங்க ஊர்லயே மதுபான கடை திறந்துட்டீங்கன்னா வசதியா இருக்கும், எங்க ஊர் ஆம்பளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 30க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு போயிருக்காங்க. இதை பத்தி நம்ம பேசி ஆகணும். ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை உற்று நோக்க மிக மிக முக்கியமான ஒரு போராட்டம். அந்த பெண்களுக்கு நம்ம தான் ஆதரவு கொடுக்கணும். பெண் போராளிகள்லாம் சீக்கிரமா கிளம்பி வாங்க. பெண்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எதனால போராடுறாங்க அப்படின்னா, ஆலனூர்ல வந்து மதுக்கடைகள் வேணும், ரொம்ப தூரம் போறாங்க, திடீர்னு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, அதனால எங்க ஊருக்கு ஒரு மதுக்கடைகள் வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துறதுக்காக சொல்லி கூட்டு வந்திருக்காங்க போல. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது மதுக்கடைகள் வேண்டும் என்ற போராட்டம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சுத்தி நம்ம ஒரு பெண்ணா இருந்துகிட்டு நீங்களே இப்படி பண்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, பத்திரிகையாளர்லாம் கேட்ட உடனே, இல்லப்பா மீட்டிங்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க, இங்க வந்து இப்படி மாத்தி சொல்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் எவ்வளவு இதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா 300 ரூபா கொடுத்துருக்காங்க. 300 ரூபா கொடுத்து பெண்களை அழைச்சிட்டு வந்து எங்களுக்கு மதுக்கடைகள் வேணும்னு சொல்லி இந்த திராவிட உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் தான், திமுக கட்சிக்காரனா தான் இருப்பான், வேற யார் ஆளுங்கட்சியா தான் இருக்கும், கூட்டு வந்து பேச வச்சிருக்காங்க. இன்னைக்கு வேற நாம் தமிழர் கட்சியில தகவல் தொழில்நுட்ப பாசறையில இருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்கு. நாகரிகமா பேசுங்க, கண்ணியமா பேசுங்க, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுலாம் பேசாதீங்க, தவறான வார்த்தை எதுவும் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா அப்படித்தான் நம்ம பேச போறோம். மதிப்பிற்குரிய சாராய வியாபாரி அவர்களே அப்படின்னு சொல்லி பேசலாம், நாகரிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மதுக்கடை வேண்டும் என்று ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் வந்து போராடுறாங்க, போராட்டத்துக்கு அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட நாடுன்னு பாத்துக்கோங்க. இது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க கணவர் குடிச்சிட்டு வந்தா உங்களுக்கு சந்தோஷம், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க ஆண் பிள்ளை உங்க வீட்டுக்கு டெய்லியும் குடிச்சிட்டு வந்தா உங்களுக்கு சந்தோஷம். ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப தூரம் போய் வாங்குறாங்களா, இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த பெண்கள் வந்து கொஞ்ச நேரத்துல தெளிஞ்சிட்டாங்க. 300 காசுக்கு ஆசைப்பட்டு தான் வந்திருக்காங்க, மீட்டிங்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து இங்க வந்து மதுக்கடைகள் எங்களுக்கு வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து சொல்ல வச்சிருக்காங்க. இங்க வந்து அவங்க உண்மையா சொல்லிட்டாங்க, அவங்க எங்களை சொல்லி கொடுத்தா கூப்பிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படிப்பட்ட நாட்டுல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் கீழே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு பாத்துக்கோங்க. சாராயம் விற்கிறதுக்கு மதுக்கடையை திறந்து இந்த நாட்டு மக்களை குடியான மக்களை குடிகார மக்களாக ஆக்கி பெண்களின் தாலியை அறுக்கக்கூடிய வேலையை செய்யறதுக்கு பெண்களையே அழைச்சிட்டு வந்து போராட வைக்கிறாங்கன்னா இதாண்டா திராவிட மாடல்.
என்ன சொல்ல சொன்னாங்க உங்களை?
இந்த மாதிரி கடை வேணும், இந்த ஊர் பேர் சொல்லுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
வேணும்னு சொல்லி ஓ, அது வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க சொல்லி போட்டீங்க.
ஆ.
இதை வந்து தருமபுரியில இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் அங்க அதிகமா இருப்பீங்க, எல்லா தெருவுலையும் இருப்பீங்க தருமபுரியில. நீங்க தான் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கவனிச்சு விடணும் அவங்களெல்லாம்.
எதுக்கு மதுக்கடைகளை திறக்கணும்? குடிக்க வைத்து இந்த நாட்டு மக்களை குடிக்க வச்சு சின்ன சின்ன பையன்லாம் இன்னைக்கு குடிக்கிறான். நம்மளாம் சின்ன வயசுல இருக்கும்போது வீட்டுல இருந்து 5 ரூபா 10 ரூபா திருடிட்டு போய் நல்ல ஒரு இனிப்பு நொறுக்கு தீனி இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, 50 100 திருடிட்டு போய் கட்டிங் போடுறாங்க காலையிலேயே. அந்த நிலைமை இருக்கா இல்லையா? கஞ்சா அடிக்கிறான், சின்ன வாண்டு கஞ்சா அடிச்சுட்டு நீ என்ன பெரிய ஆளான்னு கேட்கறான், கத்தி எடுக்கிறான், பொருள் எடுக்கட்டுமா போட்டுருவேங்கிறான். எப்படிப்பட்ட சீரழிவு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த மது கலாச்சாரம், போதை கலாச்சாரம். இந்த போதை கலாச்சாரத்தை ஊக்குவிக்கிறாங்க. நாங்க வந்தா மதுக்கடைகளை உடனடியாக மூடிவிடுவோம். தமிழ்நாட்டில் வந்து இளம் விதவைகள், அதாவது இளம் விதவைகள்னா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே சின்ன வயசா இருக்கும்போது கணவர் வந்து செத்து போயிடுவாரு. அதுக்கு காரணம் என்னன்னா மது, சாராயத்தை குடிச்சு செத்து போயிறாரு. அந்த பெண் வந்து விதவையா இருக்காங்க. இதை தடுக்கணும், இதுக்கு காரணம் மது அப்படின்னு சொல்லி கனிமொழி அவர்கள் பேசுனாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியை குடிச்சிட்டு போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு என்ன, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் அதிகமான மதுக்கடைகள் திறக்கப்படுது, மதுவின் விலை உயர்த்தப்படுது. இப்ப வேணும்னு சொல்லி போராட்டம் வேற நடத்துறதுக்கு ஆளை வேற அழைச்சிட்டு வராங்க. ஏற்கனவே இருக்கிறது பத்தாதா? ஏற்கனவே 6000 சொச்சம் இருக்கு, இப்ப மறுபடியும் இதை வேற திறந்து என்ன போக்கு இது? எவ்வளவு ஒரு அநாகரிக பேச்சு இது. இந்த பெண் வந்து பேசுறாங்க, இந்த பெண்ணை ஊர்ல நாளைய முன்னே யாராவது மதிப்பாங்களா? எத்தனை குடும்பத்துல குடிப்பதால் சண்டை வருது. டெய்லியும் குடிச்சிட்டு என் புருஷன் வந்து இழுத்து போட்டு அடிக்கிறான்னு பெண்கள் தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
மனு கொடுக்கலான்னு மீட்டிங்குன்னு சொல்லி போனோங்க. போனால் அங்கே மாற்றி இப்படி பேசிடுச்சு, எங்களுக்கு கடை வேணாம்.
தயவு செஞ்சு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய இந்த பெண் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் யாராவது இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து இப்படி போயிருக்காங்க, இப்படி போய் பேசியிருக்காங்க, 300 ரூபா காசுக்காக தான் பேசியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் யார் கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்னு சொல்லி கண்டிங்க. 300 ரூபா காசு கொடுத்தா நீங்க யார் எதுக்கு கொடுத்தாலும் போயிடுவீங்களா? மதுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு நீங்க போய் போராட்டம் நடத்துவீங்களா? அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருச்சு, முடியாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். 300 ரூபாங்கிறது ஒரு பெரிய காசு கிடையாது. 300 ரூபா நம்மளால சம்பாதிக்க முடியாதா? மதுக்கடை மட்டும் உங்க ஊருக்கு வந்ததுன்னா ஒரு நாளைக்கு உங்க குடும்பத்திலேருந்து 1000 ரூபாய் செலவாகும். வீட்டுல இருக்கிற பாத்திரங்களை அடகு வச்சு குடிப்பாங்க. மதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. குடிகாரனை பார்த்து குடிகாரன்னு சொல்லி நீங்க திட்டிட்டு போயிடுவீங்க. அவன் குடிய நிறுத்துறதுக்கு அவன் என்ன பாடுபடுவாங்கிறது அவனுக்கு தான் தெரியும். ஒருத்தன் தொட்டுட்டான் முடிஞ்சது சொல்லி உன் குடும்பம் நாசமா போயிடும். பிச்சை எடுப்பீங்க, சோத்துக்கு பிச்சை எடுப்பீங்க. மது குடிக்கக்கூடிய நபர்களின் வீட்டுகள் எல்லாம் பெண்கள் பிச்சை தான் எடுத்துட்டு இருக்காங்க. ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவாங்க, வேற வாங்க முடியாது. அந்த ரேஷன் அரிசியும் 10 கிலோ வித்தா ஒரு கிலோ 8 ரூபா 9 ரூபாய்க்கு இந்த மாதிரி வித்தோம்னா அதுல கொஞ்சம் காசு கிடைக்கும், அதுல ஒரு கட்டிங் போடலாம்னு நினைக்கக்கூடிய நிலைமை உருவாகும். அதனால இந்த மாதிரி நபர்களை எல்லாம் கூப்பிட்டு கண்டிங்க. யாரோ ஒருத்தருடைய சுயநலத்துக்காக நீங்க போய் பலிகடாவாதீங்க. இன்னைக்கு நீங்க தான் சமூக வலைதளங்கள்ல வந்திருக்கீங்க. இதை பார்க்கும்போது என்ன இதெல்லாம் பெண்கள் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுதா இல்லையா?
காசுக்காக தான் பேசுறீங்க, அது வேற விஷயம். உங்களுடைய அந்த அடிப்படை அறிவு இல்லை, பேசிக் நாலேஜ் இல்லாம நீங்க மட்டும் வந்து பேசுறீங்க. இப்போ நம்ம பேசுறது கூட உங்களுக்கு தெரிய போறது இல்லை, அது வேற விஷயம். ஒருவேளை யாராவது பாத்தீங்க, இந்த காணொலியை பாக்குறீங்க அப்படின்னா போய் கூப்பிட்டு கண்டிங்க. தனித்தனியா இல்ல, மொத்தமா எல்லாத்தையும் கூப்பிட்டு 300 ரூபாய்க்கு கூடுனாங்கல்ல, அந்த 300 ரூபாய்க்கு கூடுன எல்லாத்தையும் ஒன்னா கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் போவாதீங்க. எவனோ ஒருத்தன் சாராய கடையை திறந்து அவன் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக உங்களை பலிகடா வாக்குறான். 300 ரூபாய்க்கு 300 ரூபா சம்பாதிக்க முடியாது நம்மளால அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்பயாவது அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வருதாங்கிறத நம்ம பார்ப்போம். மதுக்கடை உங்க ஊருக்கு வந்துச்சுன்னா நீங்க 300 ரூபாய்க்கு போயிட்டீங்க, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் உங்க வீட்டுல செலவாகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் தூரமா இருக்குன்னா அவன் 2 நாளைக்கு ஒரு வாட்டி குடிப்பான், பக்கத்துல இருக்குன்னா டெய்லியும் குடிப்பான். அதை விட ரொம்ப தூரமா இருக்குன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி குடிப்பான். ஏன்னா அங்கேருந்து அங்கே போகணும், வாங்கணும், வரணும் அப்படிங்கிற ஒரு மலைப்பு இருக்கும். எதுக்குப்பா அவ்வளவு தூரம் போயிட்டு அப்படின்னு விட்டுருவான். ஆனா பக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, குடிக்கிறதுக்கு நீங்களே வசதி பண்ணி கொடுக்குற மாதிரி போவான், வாங்குவான், குடிப்பான். திரும்ப போத இறங்கிச்சுன்னா மறுபடியும் போவான், வாங்குவான், குடிப்பான். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். எங்க ஊர்ல வந்து டாஸ்மாக் உள்ள திறந்து வைங்கிறது கேவலமா இருக்கு எனக்கு. இருக்கிற மதுக்கடைகளை எல்லாம் எப்படி மூடுறது அப்படின்னு எல்லாம் சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. மதுக்கடைகளை மூடுனா மட்டும்தான் மக்களின் அறிவு வளரும். அடுத்த தலைமுறை எல்லாம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு போதை கலாச்சாரத்தால. அதுக்கு காரணம் மது. இளம் விதவைகள் இருக்காங்க, அதுக்கு காரணம் மது. பல்வேறு விஷயங்களுக்கு இந்த மது ஒரு இதா இருக்கு. அப்புறம் கஞ்சா விற்பனை அடிக்கடி இங்க நிறைய புழக்கத்துல இருக்கு. அதையெல்லாம் எப்படி தடை பண்ணிட்டு பணம்பால் தென்னம்பாலுக்கு எப்படி மக்களை திருப்புறது, அரசை எப்படி மாத்துறதுங்கிறத பத்தி நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க மறுபடியும் இன்னொரு மதுக்கடைகளை திறக்குங்கிறது கேவலமா இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த மாதிரி மக்களை எல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் சமூக வலைதளங்களை எடுத்து போட்டு ட்ரெண்ட் ஆக்கி விடுங்க. ட்ரெண்ட் ஆக்குனாதான் அவங்க வீட்டுல இருக்கவங்க கூப்பிட்டு கண்டிப்பாங்க, மானத்தை வாங்கி விட்ட அப்படின்னு சொல்லி கண்டிப்பாங்க. அப்புறமேட்டு தான் அடுத்த வாட்டி வராம இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி 300 ரூபாய்க்கு வர்றது, 200 ரூபாய்க்கு வர்றது, இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு பெண்களை இப்படி கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளி இருக்காங்க அப்படின்னா அது திராவிட மாடலுடைய சாதனைகள். நன்றி, வணக்கம்.